Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல இந்த வாரம் ஃபோக் ரவுண்டில் அக்ஷித் நிருபம் அவர்கள் சூடு மல்லிகை அந்த ஒரு சிவன் பாடலை வந்து பாடுறாரு. பயங்கரமாக வந்து பாடிடுறாரு. அண்ட் இந்த பாடல் பெர்ஃபார்மன்ஸை கேட்டு சைந்தவி அவர்கள் சொல்கிறாங்க, எப்போவுமே உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அப்படியே ஹார்ட்டை டச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், அவ்வளோ சூப்பராக வந்து பாடிட்ட, உணர்வு பூர்வமாக இருந்தது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து கோல்டன் ஷவரும் கொடுத்தாங்க. இதெல்லாம் தாண்டி சிவனடியார்கள் ஒரு நான்கைந்து பேர் வந்து அக்ஷித் நிருபம்க்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி விபூதிலாம் பூசி விடுறாங்க. அண்ட் அக்ஷித் நிருபமுடைய அப்பா வந்து சொல்கிறாங்க, என்னோட அக்ஷித்தை வந்து நல்லபடியாக நான் கொண்டு வரணுன்றது தான் என் என்னுடைய பிறப்புடைய பர்பஸே, நான் வந்து அப்படி தான் நினைக்கிறேன், அது சிவன் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.